ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே குக் வித் கோமாளியோட தீவிர ரசிகராக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. குக் வித் கோமாளி Season 5 தொடங்கியாச்சுங்க. இந்த சீசனில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கோமாளியே எடுத்திருக்காங்க. இந்த சீசனில் இருக்க குக்ஸை பார்த்தீங்கன்னா இவங்களாம் குக்கா, அந்த அளவுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு குக்கெலாம் இருக்காங்க. இந்த சீசனோட குக் யார், கோமாளி யார், சச்சஸ் யார், ஆங்கர்ஸ் யாருன்னு ஃபுல்லாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த சீசனோட எல்லா அப்டேட்டும் தெரியணும்னா நம்ம சேனலை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முதல்ல ஆங்கர்ஸை பார்க்கலாம். ரக்ஷனும் மணிமேகலையும் அந்த சீசன் ஃபுல்லாக ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சஸ் யாருன்னா நம்ம செல்லப்பிள்ளை தாமு சாரும், இன்னொன்று மதகம்பட்டி ரங்கராஜன்கிற புதுசாக வந்திருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய செஃப்பு. நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிலேருந்து பிரதமர் மோடிஜி வரைக்கும் அவர் எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுத்துருக்காராம். நாம் இப்போ இந்த சீசனோட கோமாளிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. நம்ம பழைய கோமாளி புகழ், சுனிதா, குரேசி, சரத்து அவங்களாம் இருக்காங்க. அது போக புதுசாக யார் வந்திருக்காங்கன்னா நாஞ்சில் விஜயன், வினோத்து, ராமர். அது போக லேடிஸ் 2 கோமாளி வந்திருக்காங்க, ஹன்சிதா, அப்புறம் சொப்னம். அதுக்கப்புறம் வாங்க குக்கை பார்க்கலாம். இந்த சீசனோட குக்ஸை பார்க்கலாம் வாங்க. முதல் குக் யாருன்னா கேரளாவை சேர்ந்த சாலின் சோயா. இவங்க முன்ன பின்ன குக்கு வித் கோமாளி பார்த்துருக்க மாட்டாங்க போல், எப்படி தான் சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அடுத்ததாக அக்ஷய் ஹமல். அடுத்த குக்கு திவ்யா துரைசாமி. நம்ம அடுத்த குக்கு ஸ்ரீகாந்த் சேவா சாரு. அடுத்த குக்கு சூப்பர் சிங்கர் பூஜா. அடுத்த குக்கு வசந்த் வாசி. அடுத்த குக்கு யாருமே எதிர்பார்க்காத நம்ம பிரியங்கா. ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது இந்த சீசன் ஃபுல்லாக. அடுத்து விடிவி கணேஷ் சாரு. அதுக்கு அடுத்த குக்கு யாருன்னா Suchitha, Vijay TV serial artist. அதுக்கடுத்து நம்ம யூடியூப் ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான் அவர் வந்திருக்காரு. இந்த சீசன் ஃபுல்லாக களை கட்ட போதுங்க. Season 5 ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது. நம்மளோட அடுத்தடுத்த அப்டேட்டை பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.